சிவாய நம. சிவ உறவுகளே, அன்னை பராசக்தியின் அருளாசியோடு இன்று ஒரு சிறிய தகவல் உங்களுக்கு. கிராமத்துகளில் ஆலயங்களில் பார்த்திருப்பீர்கள். ஆலயத்திற்கு பக்கத்திலே பெரிய குளம் கிடக்கும். அந்த குளத்தில் நான்கு படிக்கட்டுகள் இருக்கும். நான்கு துறை. ஒன்று இறைவன், இறைவனுடைய சிலையை சுத்தப்படுத்தவும் அதை நீராட்டி கொண்டு போகவும், பிறகு அந்த இறைவனுக்காக சாத்தப்படும் துணிமணிகளை துவைக்கவும், இறைவனுக்காக படைக்கப்படுகின்ற அந்த பாத்திரங்களை கழுவவும், இறைவனை வழிபடுகின்ற இறைவனுக்காக செயல்படுகின்ற தொழிலாளி, அந்த பிராமணராக இருக்கட்டும் பண்டாரமாக இருக்கட்டும், அவர்கள் அந்த துறையில் குளிப்பார்கள். மேல்புறமாக உள்ளது இது தென்புற பகுதி. மேல்புறமாக உள்ளது ஆண்கள் குளிப்பது, பொதுமக்கள் குளிப்பார்கள். கீழ்புறமாக உள்ளது பெண்கள் குளிப்பார்கள். வடபுறமாக உள்ளது அந்த வெள்ளாவி வைப்பவர்கள், துணிமணி துவைப்பவர்கள், முடிவெட்டுபவர்கள், அந்த ஆடு மாடு இறந்து விட்டால் கொண்டு போய் புதைத்து விட்டு வருகின்றவர்கள், இப்படி அந்த நாலு துறைக்கும் உள்ளவர்கள் குளிப்பார்கள். இதில் அந்த முடிவெட்டுபவர்கள் குளிக்கும் பொழுதும் துணி துவைப்பவர்கள் துவைக்கும் துறையும் அதை சிறுமையாக நினைப்பார்கள். அது அந்த படித்துறை தீண்டத்தகாதவர்களுடைய படித்துறை என்றெல்லாம் சொல்வார்கள். அது தவறான கருத்து. அந்த படித்துறையில் தீண்டத்தகாதவர்கள் குளித்தாலும் துணிமணிகள் துவைத்தாலும் அது பொதுவாக தண்ணீரில் தானே சேருகின்றது. அந்த தண்ணீரில் தானே பொதுமக்களும் குளிக்கின்றோம், இறைவனும் குளிக்கின்றார், இறைவனுடைய உடைகளையும் அலசுகின்றோம். எல்லாமே அந்த தண்ணீருக்குள் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது நாம் முடிவெட்டி விட்டு ஒரு கடையிலிருந்து முடிவெட்டி விட்டு வீட்டிற்கு வந்தாலே நாம் வீட்டுக்குள் நுழைய முடியாது. காரணம், முன்னோர்கள் சொல்லியிருப்பார்கள், தீட்டு, நீ கடைக்கு போய் முடிவெட்டி வந்ததால் தீட்டாக இருக்கும், அதனால் நீ குளித்து விட்டு தான் வீட்டுக்குள் வர வேண்டும் என்று சொல்வார்கள். அது தவறான கருத்து. அதாவது முடி வீட்டுக்குள் கொட்டிவிடும், அல்ல என்றால் தண்ணீரில் விழுந்துவிடும், சாதத்தில் விழுந்துவிடும் என்பதற்காகத்தான். வீட்டுக்குள் கிடந்தால் முடி அது உபாதையை கொடுக்கும் என்பதற்காகத்தான் அவர்கள் வீட்டுக்குள் வர வேண்டாம், குளித்து விட்டு வீட்டுக்குள் வாருங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். துணிமணி அதேபோல் மற்றவர்களுடைய துணிமணியை எடுத்து போய் வெள்ளாவி வைத்து வருபவர்களை தீண்டத்தகாதவர்கள் என்று சொல்வார்கள். அதுவும் தவறு.
அதாவது அந்த துணிமணிகளை எடுத்து வரும் பொழுது அந்த துணிகள் கிருமிகள் இருக்கும். வீட்டுக்கு பிறவிடையான பெண்களுடைய துணிகளையும் எடுத்து வருவார்கள். அப்படி வருகின்றவர்கள் அதையெல்லாம் துவைத்து அவர்கள் அதோடு அதுவாக இருக்கும் பொழுது அவர்களை நாம் பரிசுத்தமாக குளித்து சுத்தமாக இருக்கும் பொழுது அவர்கள் அந்த துணிமணிகளை எல்லாம் எடுத்து கொண்டு வந்து நம்ம வீட்டுக்குள் வந்தார்கள் என்றால் அதனுடைய கிருமியும் நம்மளுக்குள் பற்றி கொள்ளும் என்ற பயத்தில் தான் அவர்கள் அவர்களை தீண்டத்தகாதவர்கள் என்று சொல்லி வைத்திருந்தார்கள். அதுவும் உண்மை அல்ல. கொரோனா காலத்தில் எல்லோருமே தீண்டத்தகாதவர்கள் தானே இருந்தோம், சரியா? அதாவது அசுத்தமான நிலையை ஒருவர் கையாண்டால் அந்த அசுத்தமான நிலையில் இருக்கும் பொழுது சுத்தமாக இருக்கும் இடத்தில் அந்த அசுத்தத்தை கொண்டு வந்து சேர்த்தார்கள் என்றால் நமக்கும் அந்த அசுத்தம் ஒட்டிக்கொள்ளும் என்பதற்காகத்தான் அப்படி ஒரு கற்பனையை செய்து அதுபோல் தீண்டத்தகாதவர்கள் என்றெல்லாம் சொல்லி வைத்திருந்தார்கள். அது மூட அறிவு வளராத காலத்துக்கு முன்பாக இருக்கலாம். அறிவு வளர்ந்த காலத்திற்கு பிறகு இப்பொழுது மக்கள் அதை தெளிவு நிலையில் புரிந்து கொண்டு அந்த அசுத்தமான நிலையிலிருந்து அவர்கள் அசுத்தத்தை கிளீன் செய்து சுத்தம் செய்த பிறகு அவர்கள் நம்ம வீட்டை நாடி வரும் பொழுது நாம் அவர்களை வீட்டுக்குள் அல அரவணைத்துக் கொள்கின்றோம், அவர்களுக்கு உணவு கொடுக்கின்றோம், சமத்துவமாக நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் அறிவு வளர வளரத்தான் இது சரி இது தவறு என்பது புரியும். அதனால் பழையதே நினைத்து கொண்டு அவர்கள் சொல்லிய கூற்றையே சொல்லிக்கொண்டே இன்றும் பிரிவினைகளை உருவாக்க வேண்டாம். எப்பொழுதுமே சமத்துவமாக வாழுங்கள். எல்லோரும் மனிதர்கள். மனிதர்கள் புனிதமாக வாழ வேண்டும். எல்லோரும் புனிதமாகவும் வாழ முடியாது. எல்லோருமே அசுத்தத்திலும் இருப்போம், நல்லதிலும் இருப்போம். அந்த அசுத்தத்தில் இருக்கும் பொழுது அதை நாம் சுத்தம் செய்த பிறகுதான் நம் வீட்டுக்குள்ளேயே வருவோம். அதுபோல்தான் ஆஹ் அந்த அசுத்த நிலையில் இருக்கும் பொழுது அந்த சுத்தத்தை செய்து வீட்டிற்குள் வரும் பொழுது நாம பரிசுத்தக்காரன், அசுத்தத்தில் இருக்கும் பொழுது பரிசுத்தமற்றவன். எனவே அறிவை பயன்படுத்தி எல்லோரும் தெளிவான நிலையில் அனைவரும் மனித குலம், அனைவரும் நம் சகோதரர்கள் என்ற தத்துவத்தில் வாழ்ந்து அம்பாளுடைய அருள் பெற்று எல்லோரும் சகலவித சௌபாக்கியங்களையும் பெற்று நிம்மதியாக வாழ அன்னை அருள் புரியட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சிவாய நம சிவாய.